உச்சநீதிமன்றம் மோடி அரசுக்கு மிகப்பெரிய ஒரு செக் வைத்திருக்கிறது. ரொம்ப குறிப்பாக நீதிபதிகள் நியமனத்தில் இனிமேல் வரையறை செய்ய வேண்டும். எப்படி நீங்கள் கவர்னர் இவ்வளவு நாளைக்குள்ள முடிவெடுக்கணும்னு ஒரு தீர்ப்பு வந்ததோ அதே போல செய்யணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர்கள் கேட்கும் பொழுது நம்முடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் அது தொடர்பாக நாங்கள் பேசி வருகிறோம். ஏற்கனவே இது இது சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் கொடுத்த வழிகாட்டுதல்கள், தீர்ப்புகள் இருக்கிறது. அதனை பின்பற்றுவது தொடர்பாக வெகு விரைவில் ஒரு முடிவை நாம் எடுக்க இருக்கிறோம் என்று பதிவு செய்திருக்கிறார்கள். நீதித்துறைக்கும் இந்த பக்கம் மத்திய அரசுக்கும் ஒன்றிய அரசுக்குமான மோதல் என்பதில் குறிப்பாக நீதிபதிகள் நியமனத்தில் நீதித்துறையை நம்ம கட்டுப்பாட்டில் எடுக்கலாம்னு நினைத்த பாஜகவினுடைய எண்ணத்தில் மிகப்பெரிய மண் விழுந்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் குறிப்பாக தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் சொல்லியது என்ன? ஏற்கனவே இது தொடர்பான விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது, சரியான முறையில் அதை நாங்கள் ஒரு தீர்வுக்கு கொண்டு வருகிறோம் என்று சொன்னதனுடைய பின்னணி என்ன? இதனுடைய விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. மோடி அரசுக்கு இனிமே நான்கு மாதங்கள் கெடு அப்படிங்கிற இடத்துக்கு தான் நீதிபதிகள் நியமனம் நகரப்போகிறதோ என்கிற செய்தி இப்போது இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறியிருக்கிறது. வருஷ கணக்குலலாம் நீதிபதிகள் நியமனத்துல இன்னமும் முடிவெடுக்காமல் பாஜக அரசு வைத்திருக்கிறது. மூன்று ஆண்டு நான்கு ஆண்டுகள் எல்லாம் பலருடைய பெயரை அவங்க நீதிபதியாக நியமிக்கணும்னு கொலீஜியம் அனுப்பினதை முடிவே எடுக்காமல் அப்படியே வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடிய நீதிபதி ஒருவர் அவர் ஒரு இடத்துல பேசும்போது ரொம்ப மனத்தாங்களோட அதை குறிப்பிடுறாரு. நாங்கள் நீதித்துறையில் ஏற்கனவே நீதிபதிகள் இல்லாமல் இருக்கிறோம், இதில் ஒரு விஷயம்னு பார்த்தா ஆளக்கூடிய அரசு தனக்கு இல்லாத அதிகாரத்தை கையில் எடுக்கிறது அப்படின்னு அவர் பேசியிருந்தார். இப்போ இது தொடர்பான விஷயங்கள் தான் பார்க்கணும். இந்த லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Pursuing judges appointment issue with government and administrative side C J I B R Gavai அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். இரண்டு வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்தில், ஒரு மூத்த வழக்கறிஞர் ஒரு வழக்கறிஞர், ரெண்டு பேருமே வந்து உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு முறையீடு செய்கிறார்கள். நேற்றைக்கு அது இருபத்தி நான்காம் தேதி. அந்த முறையீடு என்னங்கிறத பார்த்துட்டு நம்ம பேக் ட்ராக்குள்ள வரலாம். அவங்க தெளிவாக போகிறாங்க. ஏற்கனவே நீதிபதிகள் நியமனம் அப்படிங்கிறதுல மத்திய அரசு நீதித்துறையினுடைய அதிகாரத்தை, நீதித்துறையினுடைய உத்தரவுகளை பின்பற்றுவதில்லை அப்படின்னுட்டு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் பொதுநல வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கர்நாடகாவினுடைய பார் அசோசியேஷன் ஒரு வழக்கை தொடுத்திருக்கிறார்கள். மத்திய அரசுக்கு நீங்கள் உத்தரவிட வேண்டும், நீதிபதிகள் நியமனத்தில் அவங்க நினைச்ச மாதிரிலாம் வைக்கக்கூடாது. ஏன்னா பல நேரங்களில் அந்த நீதிபதிகளை பார்க்குறாங்க, பேக் ட்ராக் பண்ணி பார்க்குறாங்க. இவங்க வழக்கறிஞராக இருக்கும்போது நம்ம அரசுக்கு எதிரான கேஸில் ஆஜராக இருக்கிறாங்க, அவங்க ஃபேஸ்புக்கில் நம்மளை கண்டித்து கருத்து போட்டிருக்கிறாங்க, எனவே அவர் நீதிபதி ஆகக்கூடாது என்றால் இது எந்த வகையில் ஏற்கத்தக்கது? பாஜகவில் கட்சியிலே இருந்தவங்கெல்லாம் ஜட்ஜ் ஆகலாமா? ஆனால் பாஜகவை விமர்சித்தவர்கள், சட்ட ரீதியாகவே விமர்சித்தவர்களுக்கு கிடையாதுங்கிற முடிவை பிஜேபி எடுத்திருக்கிறது கடந்த பதினோரு ஆண்டுகளாகங்கிறது வெட்ட வெளிச்சமாக நிற்கிறது. இப்போ இந்த யார் மென்ஷன் பண்றா அப்படின்னா மூத்த வழக்கறிஞர் Arvinddatar மற்றும் வழக்கறிஞர் prashantbhushan ஆகிய இரண்டு பேர் போயிட்டு சிஜேஐட்ட பேசுறாங்க. அவங்க என்ன சொல்லணும், நேரடியாக நீங்கள் மத்திய அரசுக்கு, ஒரு யூனியன் கவர்மெண்ட்டுக்கு டைரக்ஷன்ஸ், அவங்களுக்கான உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும். கொலீஜியம் ஒரு இவரை நீதிபதி ஆக்கணும்னு கொடுத்தா அதை ப முதல் முறை அதை பார்த்துட்டு ப்ராசஸ் பண்ணிட்டு, நம்ம கவர்னர் கணக்கு தான், முதல் முறை அவங்க அதை பார்த்துட்டு ப்ராசஸ் பண்ணிட்டு ஐபி ரிப்போர்ட் உளவுத்துறையில் அறிக்கை வாங்கிட்டு ஒன்று அக்செப்ட் பண்ணணும், இல்லைன்னா திரும்ப அனுப்பணும். அவங்களே வாரிசா கணக்கில் கையில் வச்சிருக்க கூடாது. ஆச்சா, அது கொலிஜியத்துக்கு திரும்ப அனுப்புகிறாங்க. கொலிஜியம் அதை பார்த்துட்டு என்ன காரணங்கிறத பார்த்துட்டு அதை மறுபடியும் அதே பேரை அனுப்புதுன்னா குறிப்பிட்ட நாட்களுக்குள் அவர்கள் கையெழுத்து போட்டு அல்லது அதை அவரை நீதிபதியாக நியமித்து உத்தரவிட வேண்டும் என்கிற டைம் பவுண்ட் பேனர்ல வரணும் என்று இரண்டு வழக்கறிஞர்களும் வழக்கை தொடுக்கிறார்கள். வழக்கு தொடர்பான விஷயங்களை எலாபரேட்டாக பேசுகிறாங்க. இதில் எங்கே வருது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த வழக்கு அப்பவே போடப்பட்டது. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள்ட்ட அந்த வழக்கு பட்டியலிடப்பட்டிருக்கிறது. காலையில் நாளை கேஸ் வரப்போகுதுன்னு முதல் நாளில் போட்டுட்டாங்க அவருடைய இதில். ஆனால் கடைசி நேரத்தில் அந்த கேஸ் ரிமூவ் பண்ணப்படுகிறது. இல்லைன்னா ஒரு இறுதி உத்தரவுக்கே அது போயிருப்பதற்கான சூழல் இருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் எப்படி ரெஜிஸ்ட்ரி அதை டெலீட் பண்ணுச்சுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரியாத ஒரு செய்தியாக இருக்கிறது. அவர் அதை குறிப்பிடுறாங்க. வந்த கேஸு அதுக்கு பிறகு இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து பல பெயர்கள் இன்னமும் நிற்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுனா யோசிங்க, ஒரு கவர்மெண்ட்டே மாறி அதுல ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆறு வருஷமா ஒரு ஒரு நீதிபதி ஆக்கணும்னு கொடுத்துட்டு வந்தா எப்படி அது இவ்வளவு ஆண்டுகளை நீங்க நிறுத்தி வைக்க முடியும், அது சரியா அப்படிங்கிற கேள்வியை தான் மூத்த வழக்கறிஞர் அரவிந்த் தத்தார் அவர்கள் எழுப்புகிறார்கள். ஃபிஃப்த் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வரணும். கடைசி நேரத்தில் யார் அதை ரிமூவ் பண்ணான்னு தெரியல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அனுப்பின பேர் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல திரும்ப நீங்க அவரை போடுங்கன்னு கொலிஜியம் சொல்லி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதுல கூடுதலா ரெண்டு பேரினுடைய பெயரையே அவங்க இன்று இப்ப சமீபத்தில் நடந்ததை குறிப்பிடுறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ நீதிபதியாக அவர் ஆகிறீங்களா அப்படின்னுட்டு அவங்களுக்கான இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாம் இப்போ ரிஃபைன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இன்டர்வியூ ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு நீதிபதியாக நான் வருவதற்கு சம்மதிக்கிறேன், கன்சென்ட் கொடுக்கணும். அப்படி கொடுத்த கன்சென்ட்டை மத்திய அரசு ரொம்ப நாட்களாக அதை கிளியர் பண்ணாமல் வச்சிருக்கு என்பதற்காக நாங்கள் நீதிபதியாக விருப்பம் தெரிவித்தோம், அதை வித்ட்ரா பண்ணிக்கிறோம் என்று சமீபத்தில் நாங்கள் எவ்வளோ நாளைக்கு தான் வருவோம்னு நாங்கள் உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியும். நாங்கள் எங்களுடைய லீகல் ப்ரொஃபஷனை பார்த்துக்கிறோம், இது எங்களுடைய மெரிட்டுக்கு அல்லது எங்களுக்கு தகுதி இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்களா என்று அதை சுயமரியாதையினுடைய பார்வையிலிருந்து பார்த்து ரெண்டு பேர் வித்ட்ராயலே பண்ணிட்டாங்க. அதில் ஒருவர் ராஜேஷ் தத்தார் அவர்கள், இன்னொருவர் அட்வொகேட் ஸ்வேதாஸ்ரீ மஜும்தார். இதை குறிப்பிடுறாரு இன்னைக்கு அரவிந்த் தத்தார் அவர்கள் குறிப்பிடும்போது, அவங்க ரொம்ப ரொம்ப மெரிட்டோரியஸாக இருந்தவங்க. அவங்களுடைய படிப்பு காலத்திலையும் சரி, அட்வொகேட்டாக இப்போ பணியாற்றக்கூடிய காலத்திலும் சரி, இவங்க ரெண்டு பேரும் எப்படி அவர்களுக்கு ஏன் நிறுத்தினாங்கிறத தெளிவுபடுத்தவும் இல்லை, அவங்க இப்போ வித்ட்ராயலே பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த வாதமாக முன்வைக்கிறார். சீஃப் ஜஸ்டிஸ் என்ன சொல்கிறார்? இது கரெக்டு தான், ரொம்ப நாளாக போயிட்டு இருக்க பிரச்சனை தான். ஏற்கனவே மத்திய அரசு அவங்களுடைய தரப்பிலிருந்து அக்செப்ட் பண்ணுறதுலையும் நோட்டிஃபை பண்ணுறதுலையும் சிக்கல் இருக்கு, தாமதப்படுத்துகிறார்கள். இதை இரண்டு வாரங்கள் கழித்து நாம் நிச்சயமாக விசாரித்து ஒரு முடிவுக்கு வருவோம். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நிர்வாக ரீதியிலாக நீதிமன்றத்திலிருந்து அங்கே லா மினிஸ்ட்ரி, நம்முடைய சட்ட அமைச்சகம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட இதை வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்கான வேலைகள் சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த பக்கமும் நாங்கள் முயற்சி செய்கிறோம். நம்ம கவனிக்க வேண்டியது வெறுமனே அரசு கிட்ட நிர்வாக ரீதியாக மட்டும் பேசல, we are also trying. வழக்கை எடுக்கிறது எடுக்கிறது தான், ரெண்டு வாரம் கழிச்சு இதை எடுத்து விசாரித்து ஒரு டைரக்ஷன்ஸ் கொடுக்கறதுங்கிறத நோக்கி போகிறது போகிறது தான். ஆனால் சமீபத்தில் சில பெயர்களை கூட அவங்க கிளியர் பண்ணாங்க. பட் இதை தெளிவுபடுத்தாமல் நம்ம விட முடியாததான் அந்த பக்கமும் நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. தத்தார் குறிப்பிடுகிறார், பல ஆண்டுகளாக இருக்கிறது, அவங்களுக்கு சீனியாரிட்டி போகும். அவங்க நீதிபதிகளாக அந்த நேரத்தில் ஹைகோர்ட்டுக்கு ஆகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இமீடியட்டாக கிளியரான அந்த டேட்ல இருந்து அவங்களுக்கான சீனியாரிட்டிங்கிறது போகும். நீங்கள் பல ஆண்டுகள் வைத்திருந்து ரிட்டையர் ஆகிற காலகட்டத்தில் அவங்கள ஜட்ஜ் ஆக்கி ஹைகோர்ட்டில் இருந்தால் சீனியாரிட்டியிலேருந்து அத்தனையும் அடி வாங்குங்கிறது தத்தாரினுடைய விஷயமாக இருக்கிறது. இது வந்து சீனியாரிட்டி லாஸ் ஆகுங்கிறத பிரசாந்த் பூஷன் அவர்கள் பதிவு செய்கிறார். அவங்களுக்கும் சீனியாரிட்டி போகும், அது அவங்களுக்கான ஆர்வம், நம்ம ஜட்ஜிப் எடுக்கணும், எடுத்துட்டு ஒரு பேஷனேட்டாக இருக்கணுங்கிறது காலியாகணும் பிரசாந்த் பூஷன் ஆட் ஆன் பண்ணுறாரு. சீனியாரிட்டி போகும் என்று தத்தார் சொன்னதுக்கு சிஜிஐ சொல்கிறார், அவங்க டெல்லியிலேருந்து வரவங்க ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக தான் இருந்திருக்கிறாங்க, நேஷனல் லா ஸ்கூலோட டாப்பராலாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. சிஜிஐ சொல்லக்கூடியது அவங்க எக்ஸ்ட்ராடினரியாக அவங்களோட லீகல் கரியரை பற்றி சந்தேகம் இல்லை அப்படின்னு ஸ்வேதாஸ்ரீ மஜும்தார் குறித்து அவர் ஒரு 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 கிரெடிட்டை கொடுக்குறாரு. பூஷன் அவர்கள் சொல்லக்கூடியது, பிரசாந்த் பூஷன் அவங்க டாப்பராகவும் இருந்திருக்காங்க, பர்ஃபார்மன்ஸ் வைஸும் ரொம்ப சிறப்பாக தான் இருந்திருக்கு என்பதை குறிப்பிடும் பொழுது மூன்றிலிருந்து நான்கு ஆண்டுகள் அரசு ரீதியிலாக வைத்திருப்பது என்பது ஏற்கத்தக்கதல்ல அப்படின்னும் போது தான் பிரசாந்த் பூஷன் அந்த குண்டை தூக்கி போடுகிறார். இது கவர்னர்களுக்கு எப்படி ஒரு வரையறை செய்யணும்னு இவ்வளோ மாதத்துக்குள்ள கையெழுத்து போடணும்னு நம்ம போட்டோமோ அதே போல ஒரு முடிவெடுக்க வேண்டிய தேவை வந்திருக்கிறது என்று பிரசாந்த் பூஷன் அவர்கள் பேசும்போது சிஜிஐ அதில் இன்டர்ஜெக்ட் பண்ணி அது தொடர்பான விஷயம் கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் இருக்கு, இப்போதைக்கு அதை வந்து கோட் பண்ணிக்க வேண்டாம் என்று அவர் ஒரு ஹிண்ட்டை மட்டும் கொடுக்குறாரு. அதற்கு பிறகு இந்த வழக்கு அப்படிங்கிறது இரண்டு வாரம் கழித்து விசாரணைக்கு எடுப்பதாக ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இதில் நம்ம பேக் ட்ராக் பண்ணி என்ன பார்க்கணும் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்து விட்டது. இந்த நீதிபதிகள் நியமனம் அது சார்ந்த விஷயத்தில் அந்த தீர்ப்பை மத்திய அரசு ஃபாலோ பண்ணலன்னு அவர்களின் மீது ஏற்கனவே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு கண்டெம்ட்டை எடுக்கணும்னு போடப்பட்ட வழக்கு தான் இன்னைக்கு வந்ததுல ஒரு வழக்கு. இன்னொன்று பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனாக போடப்பட்டது, கர்நாடகா பார் அசோசியேஷன் போட்ட ஒரு கேஸ் அப்படிங்கிறதாக இருக்கிறது. இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயே இது தீர்ப்பாகவே கொடுக்கப்பட்டு விட்டது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அந்த செய்தியை பார்ப்போம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுக்கப்பட்ட தீர்ப்புன்னு நான் குறிப்பிட்டேன் இல்லையா, மூன்று நீதிபதிகள் அதை கொடுத்துருக்குறாங்க. அன்றைக்கு தலைமை நீதிபதியாக இருந்த திரு எஸ் ஏ பாப்டே, சஞ்சய் கிஷன் கவுல், நம்ம கடந்த முறை சொன்னோம் இல்லையா, அவர் ரிட்டையர் ஆகிறாரு. அவர் அந்த பெஞ்ச்லேயும் ஒரு ஜஸ்டிஸாக இருந்திருக்காரு. மூன்றாவதாக ஜஸ்டிஸ் சூரியகாந்த், அடுத்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக வரக்கூடிய ஜஸ்டிஸ் சூரியகாந்த். இவங்க மூணு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயே ரொம்ப தெள்ள தெளிவாக இதனுடைய கைட்லைன்ஸை கொடுக்குறாங்க. அந்த ஆர்டர்னுடைய காப்பியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஹைகோர்ட்டின் நிறைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஹைகோர்ட் மிகப்பெரிய கிரைசிஸ் சிக்கலை சந்தித்து கொண்டிருக்கிறது. நாற்பது சதவீத வேக்கன்சி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஹைகோர்ட்ஸில். அதாவது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பது ஜட்ஜ் அப்படின்னா அதில் குறைஞ்சது பதினாறு ஜட்ஜாவது இல்லாமல், பதினாறுலேருந்து இருபது ஜட்ஜு இல்லாமல் தான் இன்னைக்கு நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றங்களே ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ மிகப்பெரிய ஹைகோர்ட்ஸாக இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் வேக்கன்சி ஆள் இல்லாமல் இருக்கிறது என்று அந்த ஆர்டர்லேயே நீதிபதிகள் குறிப்பிடுகிறார்கள். இதை குறிப்பிட்டுட்டு தான் அப்போ இந்த இடத்துல நம்ம சில விஷயங்களை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. சட்ட ரீதியாக பார்க்கும்போது appointment of ad hoc judges article இருநூத்தி இருபத்தி நாலு ஏவை எடுத்துக்கிட்டு கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய அதையும் article two one seven two twenty four ரெண்டத்தையும் பரிந்துரை செய்து சில கைட்லைன்ஸை நாங்கள் வகுக்கிறோம்னு அந்த ஆர்டரில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதன்படி வரும்போது இதில் எங்கெங்கெல்லாம் தப்பு நடக்குது, எங்கே அதிக டைம் எடுக்கிறாங்கன்னா கவர்மெண்ட் தான் எடுக்குது அப்படின்னு பாயிண்ட் நம்பர் செவனில் அவங்க குறிப்பிடுறாங்க பாருங்க. ஒரு ஒன்ஸ் அது ரெக்கமெண்டேஷன் வந்துருச்சு அப்படின்னா ரெண்டு இடத்துல அது கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்குது. மொதல் விஷயம் மினிஸ்ட்ரி அந்த முதல் முறை பெயர் வரும்போது அதை வச்சுக்கிட்டு அதை ப்ராசஸ் பண்ணுறது. இந்த ஜட்ஜ் யார், பேக்ரவுண்ட் என்ன, ஜட்ஜாக பரிந்துரை செய்யப்பட்டவர் யார், பேக்ரவுண்ட் என்ன, அவங்க மீதான ஐபி ரிப்போர்ட்ஸ் இப்படி எல்லாம் பார்க்குறதுன்னு வச்சுருக்கிறாங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா post the collegium of the Supreme Court taking a call in recommending such names are as as approved by the collegium. அவங்க அதை அப்ரூவ் பண்ணி அனுப்புகிறாங்க அப்படின்னா அனுப்புன பிறகு வைத்திருப்பது என்கிற ஒரு செய்தி இருக்கிறது. இந்த ரெண்டு இடம் தான் மிகப்பெரிய அளவுக்கு கவர்மெண்ட் நிறுத்தி வைக்கிது. ஏன்னா கொலீஜியமே அவங்க பரிந்துரையை நிறுத்தி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரேரஸ்டாக தான் செய்வாங்க. அப்போ இதனால் என்ன பண்ணுறோன்னா நீதிபதிகள் அந்த நான் ஆரம்பத்தில் இருபத்தி மூணு வாரம்னு சொன்னேன் இல்லையா, இருபத்தி ரெண்டு வாரம் அப்படின்னு அவங்க ஒரு டைம் ஃப்ரேமாக போடுறாங்க. என்ன சொல்கிறாங்க, முதல் பாயிண்ட் இனிமே ஐபி ரிப்போர்ட் ஒரு வரை இவங்கெல்லாம் நீதிபதிகளாக நியமனம் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் மூவ் பண்ணுறாங்க அப்படின்னா ஐபி வந்து உடனடியாக அவங்க உளவுத்துறைக்கு உத்தரவிட போகிறாங்க. ரெக்கமெண்டேஷன்ஸ் ஆஃப் ஹைகோர்ட்டை வாங்கின பிறகு, ஆமாம், ரெக்கமெண்டேஷன்ஸ் ஆஃப் ஹைகோர்ட் கொலீஜியம்லேருந்து செ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போன பிறகு நான்கிலிருந்து ஆறு வாரம் அவங்க எடுத்துக்கணும். ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதம் எடுத்து ஐபி ரிப்போர்ட்டை அவங்க கையில் வாங்கணும். அடுத்தது எட்டிலிருந்து பன்னெண்டு வாரங்களுக்குள் அவங்களுடைய ஃபைல்ஸு அல்லது ரெக்கமெண்டேஷன் ஏற்றுக்கலாம் அப்படின்னா ஏற்றுக்கலாங்கிற சாங்ஷனை கொடுத்துடலாம். ஏற்றுக்க வேண்டாம் இப்போ எல்லாம் மறுபரிசீலனை பண்ணணும்னா அதற்கான ஆவணங்கள் அல்லது காரணங்களை உள்ளே சேர்த்து அவங்க முடிவெடுத்து கொலீஜியத்திற்கு எட்டிலிருந்து பன்னெண்டு வாரங்கள், அதாவது ரெண்டு மாசத்திலிருந்து மூணு மாதம் அப்படிங்கிற கெடுவை அவங்களுக்கு கொடுக்கலாம். அதற்கு பிறகு கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் அந்த கன்சிடரேஷனில் எந்த சிக்கலும் இல்லை அப்படின்னா கொலீஜியம் அதை ஓகேன்னு சொல்லிட போகிறாங்க. உடனடியாக அவர்களை நீதிபதிகளாக நியமித்து நோட்டிஃபிகேஷன் அரசாணை வெளியிட வேண்டும். இதில் வேற எதுவும் சிக்கல் வருகிறது இல்லை சென்ட் பேக் பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் வரும்போதே ஓகேன்னா அவங்க அப்பயே அந்த எட்டு டு பன்னெண்டு வாரம் எடுத்துக்காம இமீடியட்டாக அதை பப்ளிஷ் பண்ணிடலாம். இருக்கிறத திருப்ப அனுப்புறத பன்னெண்டு வாரத்துக்குள்ளே அனுப்பணும். அதுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட் கொலீஜியம் இவங்க வேண்டான்னு சொன்ன காரணங்களை பரிசீலித்து விட்டு திரும்ப ரீஐட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா மூன்றிலிருந்து நான்கு வாரங்கள், ஒரு மாதத்துக்குள்ளாக உடனடியாக அவர்களுக்கான அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் கொடுத்தாகணும் என்று கொலீஜியம் கொலீஜியத்துக்கும் இவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த கிளாரிட்டியை கொடுப்பதற்காக ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் அமர்வு அதிரடியாக இந்த கைட்லைன்ஸை கொடுத்து தீர்ப்பே கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். இந்த கைட்லைன்ஸை யார் கொடுத்தாங்கிறதுக்கான நம்ம ஜட்மெண்ட் காப்பியுடைய லாஸ்ட் பேஜை போடலாம். C J S A Bobde, justice Sanjay Kishan Kaul, justice Suryakant ஆகிய மூன்று பேரினுடைய தீர்ப்பு ஏற்கனவே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தீர்ப்பாகவே வந்துருச்சு. இப்போ நம்ம அதை முதல்ல சொன்னோம் இல்லையா, பெயர் பரிந்துரை செய்து போன பிறகு உங்களுக்கு நாலுலேருந்து ஆறு வாரம், ஸோ அதிகபட்சம் ஆறு வாரம், அதில் நீங்கள் ஐபி ரிப்போர்ட்டை வாங்கணும். அடுத்து எட்டுலேருந்து பன்னெண்டு வாரம், அதிகபட்சம் பன்னெண்டு வாரம்னா ரெண்டுத்தையும் கூட்டினா திரும்ப அனுப்புறதுக்கு தான். உங்களுக்கு ஓகேனா அங்கேருந்து வந்ததும் அன்னைக்கே கூட நீங்கள் நோட்டிஃபிகேஷனை கொடுத்துடலாம். As earliest possible within twelve weeks return பண்ணுறதுக்கு. அந்த பன்னெண்டு வாரத்துக்குள்ளே அவங்க எப்போ வேணாலும் ஜட்ஜாக அவங்கள அப்பாயின்ட் பண்ணுறதுக்கான கிளியரன்ஸை கொடுத்துர்லாங்கிற பாயிண்ட் இருக்குது. ஸோ இது பதினெட்டு. திரும்ப அனுப்புகிறாங்க அப்படின்னா ஆவணங்களோட பார்த்த பிறகு உச்சநீதிமன்றம் அது ஒரு அதிகபட்சம் ஒரு வாரம், அதுக்குள்ளே அவங்க ரிட்டர்ன் பண்ணுறாங்கன்னா பத்தொம்போது. லாஸ்ட்டாக நீங்கள் மூன்றிலிருந்து நான்கு வாரங்கள்லாம் இருபத்தி மூணு வாரம், நாலு மாதத்துக்கு ஒரு வாரம் கம்மி. ஸோ அதிகபட்சம் நாலு மாதங்களுக்குள்ளாக நீங்கள் செகண்ட் ஐட்ரேஷன்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாலும் நீதிபதி நியமனத்தை கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இந்த மூன்று நீதிபதிகள் தீர்ப்பின்படியே இருக்கக்கூடிய ஒரு கைட்லைன்ஸாக இருக்கிறது. இதை ஃபாலோ பண்ணலை மத்திய அரசு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இன்னும் ஆறு ஆண்டுகளாக பலருடைய பெயர்கள் எல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக மாறுகிறது. ஏன்னா கல்கட்டா ஹைகோர்ட்ல இருந்து அந்த ஒரு நீதியரசர் அவர் தான் அதை குறிப்பிட்டார். உச்சநீதிமன்ற நீதிபதியாக இப்போ இருக்கக்கூடியவர் அவர் தான் அதை பேசுகிறார் அந்த விஷயத்தை. அவர் பேசின பிறகுதான் அது மற்றும் ஒரு பேசுபொருளாக மாறுகிறது. ஆறு வருஷமா பெண்டிங்ல இருக்கு, அதை எப்படி ஏற்றுக்க முடியும்னு அவர் கேட்ட பிறகுதான் அது சிக்கலாகவே மாறுகிறது. இப்போ என்ன பண்றாங்க, மத்திய அரசின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற அந்த பெட்டிஷன் தனியா இருக்கு. கம்ப்ளீட்டா இனிமே இதுதான் கைட்லைன்ஸ்னு உறுதி செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்றுதான் இந்த வழக்கு வந்திருக்கிறது. மோடி அரசு என்ன செய்ய போகிறது, மிக முக்கியமான ஒரு சட்ட சிக்கல் வந்திருக்கிறது. ஆண்டு கணக்கில் எல்லாம் நீங்கள் வைத்திருக்க முடியாது என்கிற இடத்திற்கு அவர்கள் நகர்ந்திருக்கிறார்கள் என்று நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ ரொம்ப ஒரு குரூஷியலான நேரத்தில் உச்சநீதிமன்றத்துக்கும் அவர்களுடைய அதிகாரம் சார்ந்த விஷயங்களுக்கும் இந்த பக்கம் எக்ஸிக்யூட்டிவ் சைடில் இருந்து சட்டத்துறை அப்படிங்கிற இடம், சட்ட அமைச்சகம்ங்கிற இடம் வரும்போது அங்கே வரும்போது இவர்களுக்குமான முதல் அடுத்த கட்டத்தை எட்டி இருக்கிறது. இரண்டு வாரங்களில் இந்த வழக்கு எப்படி போக போகிறது, எல்லாத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வராங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதனோட அப்டேட்ஸோட சந்திப்போம்.